அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்தின் வாழ்க்கையில பலவிதமான கசப்புகள், கண்ணீர்களை சந்திச்சு மாறா போன்ற கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ இழப்புகள், மனவேதனைகள், என்றுதான் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சியை காணப்போகிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ? உங்கள் புலம்பல்களை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற ஒரு நல்ல தகப்பன் இயேசு நமக்கு உண்டு. வேதத்துல ரூத் என்ற பெண்மணி, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று நகோமியை உறுதியாய் பற்றி கொண்டதினால் தேவன் அவளுக்கு ரூத் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின்படி தற்செயலாய் ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டு அவள் வாழ்க்கையில் மேன்மையையும் ஆசீர்வாதத்தையும் கண்டாள். அதுபோல நாமும் உண்மை இரட்சகரான இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் உண்மையாய் பற்றி கொள்வோமாகில் அவர் நமக்கு தற்செயலாய் மட்டுமல்ல, பல கண்கள் ஆச்சரியப்படும் விதமாய் உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். அவர் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்கிற வசனத்தின்படி அவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களையும் தரிசனங்களையும் நிறைவேற்றுவார். மாறா போன்ற கசப்புகள், கண்ணீர்கள், கவலைகள், மனவேதனைகள் எல்லாவற்றையும் நீக்கி உங்கள் மகிமையை திரும்பி வரப்பண்ணி உங்கள் நிலையிலே நிறுத்துவார். அன்புள்ள இயேசப்பாவை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.